Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டல் பிரியாணி. டேஸ்டியான சுண்டல் பிரியாணி எப்படி செய்யணுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ சுண்டல் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் நம்ம எடுத்து வச்சுக்கோம். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சுண்டல் நம்ம ஒரு கப் எடுத்துருக்கோம். இதை வந்து நல்லா நைட் டைம் பண்ணணும், ஊற வச்சிடணும். இப்போ நான் நைட் ஒரு கப் தயிர், இப்போ மல்லித்தழை, புதினா தழை, ஒரு பத்து முந்திரி நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா மூணையும் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்துங்க, இந்த மாதிரி பிடிச்சா என்ன பண்ணியிருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா, மூணு இலை, கொஞ்சம் பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய். தேவைன்னா கல்பாசி சேர்த்துக்கலாம், மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் நாலு கப் அரிசியை நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசியுமோ சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசியும் சேர்த்துக்கலாம், வீட்டில் இருக்க பொன்னி அரிசியும் சேர்த்துக்கலாம், பாஸ்மதி அரிசியும் என்ன பண்ணலாம், நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஊற வச்ச சுண்டலை என்ன பண்ணியிருக்கேன், குக்கரில் வச்சு வெந்துட்டு இருக்கு. ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? பக்கத்தில் பிரியாணிக்கு கடாயை வச்சாச்சு. சட்டி சூடாயிடுச்சு. சட்டி சூடானே எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சனே சோம்பு ஒரு ஸ்பூனு, நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம், வெங்காயம் நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு, வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வணங்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் பொன்னிறமாக வணங்கினா போதும், ரொம்ப கருகப்படக்கூடாது. கொஞ்சம் நேரம் வணங்கட்டும் வெங்காயம். வாங்க, இந்த அளவுக்கு நம்ம நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் வணங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வணங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச தக்காளியை நம்ம சேர்த்து அதையும் வணக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி வணங்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் நல்லா அலசி வச்சுருக்கோம். அதையும் என்ன பண்ணலாம், நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். கொஞ்சம் எல்லாம் வணங்கட்டும் நல்லா. இதில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு மசாலா வந்து அதிகம் சேர்க்கறது இல்லை. அதனால் எல்லாமே ரொம்ப காரமாக இருக்காது, ரொம்ப மைல்டான காரத்தோடு தான் இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சுண்டல்லாம் வந்து சும்மா அவிச்சு கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது இந்த இந்த மாதிரி டிஷ்ஷு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க நல்லாவே என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ரெண்டாக வகுந்து வச்சுக்க அஞ்சு பச்சை மிளகாயும் என்ன பண்ணுவோம், சேர்த்துக்கலாம். அதுலேயே இப்போ எடுத்து வச்சுக்க தயிர் அதையும் ஊற்றி என்ன பண்ணலாம், நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நான் தயிர் ரொம்ப புளிப்பான தயிர் இருக்கக்கூடாது, சரிங்களா? புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ரொம்ப புளிப்பும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா தக்காளி நம்ம ரெண்டு சேர்த்துருக்கோம். அதனால் புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்குங்க. நல்லா கிண்டியாச்சு. இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்குவேன்.
கரம் மசாலா ஒரு ஸ்பூனு,
சரிங்களா? இப்போது ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள், மஞ்சள் ஒரு ஸ்பூன்.
இப்போ மசாலான்றது நம்ம இது மட்டும் தான் சேர்க்க போகிறோம், எந்த மசாலாயும் நம்ம கிடையாது, சரிங்களா? இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம் நல்லா. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க சுண்டலை நம்ம என்ன பண்ணலாம், இதில் சேர்த்துக்கலாம். சுண்டல் பாருங்க, ரொம்பவும் குழையில வேகாமல் இல்லை, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் என்ன பண்ணிருக்கு, சுண்டல் வெந்திருக்கு.
சுண்டல் பாருங்க, நல்லா வேக்காடு.
நம்ம அழுத்தி பார்த்தா தெரியும், சரிங்களா? இப்போ இந்த அளவுக்கு நம்ம போடுறோம். ஏன்னா சாப்பாடு அரிசி வேகும் போது இதுவும் கொஞ்சம் வேகும், அப்போ தான் நல்லா கரெக்டாகும். ரொம்ப வந்துச்சுன்னா குழஞ்சிடும். இப்போ இதை போட்டு நல்லா இந்த மசாலாலாம் கொஞ்சம் ஊற வைக்க நல்லா கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கிண்டி விடுவோம். அப்போ தான் சுண்டல் சாப்பிடும் போது நல்லா இருக்கும். இந்த மசாலாலாம் சுண்டல் ஏறட்டும். ஓகே, நல்லா கிண்டி விட்டாச்சு.
இப்போ நம்ம பிரியாணிக்கு நம்ம பிரியாணி அரிசியை கழுவி அது தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு சரிங்களா ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். சரிங்களா? நான் ஏற்கனவே இதில் வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு அலசி வச்ச தண்ணி, அப்புறம் வந்து நம்ம அரிசியை களைஞ்சி அதை எடுத்து வச்சுருக்கேன், அந்த தண்ணியை சேர்த்துருக்கேன். ப்ளஸ் இந்த தண்ணியும் ஒன்று பண்ணியிருக்கேன் சேர்த்துருக்கேன். மொத்தம் நான் நாலு டம்ளருக்கு நான் வந்து ஏழு டம்ளர் தண்ணி என்ன பண்ணியிருக்கேன் சேர்த்துருக்கேன். இந்த க இது கச்சிதமாக இருக்கும். என்ன தம் வைக்கனாலும் கச்சிதமாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு கரெக்டாகன்னு செக் பண்ணிவிட்டு உப்பை தேவைக்கேற்ப உப்பை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். சரிங்களா? காரம் மைல்டாக தான் இருக்கும். இப்போ போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ கொதிச்சு வந்துடுச்சு பாருங்க நல்லா. இப்போ இந்த டைமில் நம்ம நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ அரிசி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி அளந்தான் ஊற்றிருக்கன்றனால நல்லா தண்ணி இல்லாமல் என்ன பண்ணியிருக்கேன் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை சேர்த்து என்ன பண்ணலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அரிசியை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக பாருங்க கரெக்டாக இப்போ அரிசிக்கும் தண்ணிக்கும் பாருங்க கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே நமக்கு வந்து அதாவது ரொம்ப தண்ணி அதிகம் இருக்கக்கூடாது. நம்ம அரிசி போட்டாலும் அரிசி லெவலுக்கு கொஞ்சம், அதாவது அரை இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி இருக்கு இல்லையா, ஊற வச்சோம் இல்லையா, அந்த முந்திரியை மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. அரைச்சி அதோட பேஸ்ட்டை என்ன பண்ணுறோம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து முந்திரி கசகசா அரைச்சி ஊற்றினாலும் நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான், எது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் வெந்துடுச்சு, ஆறு வேக்காடு வெந்துடுச்சு. தண்ணி இப்போ கொஞ்சம் இழுத்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம அடுத்ததாக தம்மு போடணும். சரிங்களா? தம் போட்டுடலாம். நான் என்னோடய மெத்தடில் நான் தம்மு போட்டேன். கீழே தகத்தை வச்சு மேலே தம்மு போட்டேன். அதுக்கடுத்து வந்து நம்ம ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு சைடிஷ் வந்து ஆனியன் ரைத்தா தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது யார் வீட்டுக்கு நம்ம யாராவது கெஸ்ட்டு எதாவது வந்தாங்கன்னா நம்ம வந்து காளான் gravy, chicken gravy, egg gravy இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். இப்போ இதுக்கு பிரியாணிக்கு நம்ம முந்திரி வறுத்து போட்டுக்கலாம். இப்போ நெய் ஊற்றியாச்சு. நெய் காஞ்சோடனே முந்திரி என்ன பண்ணலாம், ஒரு பத்து முந்திரியை போட்டுக்கலாம். போட்டு வறுத்துக்கலாம், நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தோடனே நம்ம பிரியாணி தம் விட்டுருக்கோம் இல்லையா, தம்மை எடுத்துகிட்டு அதில் போட்டு கிண்டிக்கலாம். இப்போ போட்டால் நெய் வாசனைக்கு நல்லா இருக்கும். இப்போ ஏன்னா அந்த கடைசி டைமில் அந்த நெய் சேர்க்கும் போது அந்த சாப்பிடும் போது நெய்யோட சும்மல் அப்படியே இருக்கும். ஸ்டார்டிங்கில் எண்ணெய் ஊற்றும்போது கொஞ்சம் பேர் நெய் ஊற்றுவாங்க. இப்போ அந்த டைம் தேவையில்லை, நம்ம ஆயில் மட்டும் ஊற்றினா போதும். என்ன இந்த டைமில் நீங்கள் நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிட்டிங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஊற்றி நல்லா கிண்டிக்கிங்க, நடுவில் கிண்டாதீங்க, சைடில் ஓரத்தில் வந்து கிண்டுங்க.
அப்போ சாப்பாடு உடையாமல் நல்லாயிருக்கும். ஓத நல்லா கிண்டி எடுத்து வச்சாச்சு. சாப்பாடு நல்லா கமகமன்னு வாசமாக வருது. கொஞ்சம் அப்படியே மேலே புதினா தலையை போட்டு இனிமேல் சப்ளை பண்ண வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான டேஸ்டியான சுண்டல் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுக்குறது நல்லாயிருக்கும். வீக்லி ஒன் டைம் இதை செஞ்சுப்பாங்க. எப்பயுமே நான்வெஜ் பிரியாணியை செய்யாத விட்டுட்டு வெஜிடேரியனில் இந்த மாதிரி பிரியாணியை செஞ்சு உடம்புக்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும் போல கேட்டுக்கிறேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.